Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து NIFTY யோட ரிவ்யூ ப்ரீவியூ ப்ரீவியூ தான். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க, என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னாக்க, நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் மேக்ஸிமம் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எட்டு ஏறினா, ஏன்னா அன்னைக்கு க்ளோசிங்கில் வந்து ஏற ஆரம்பிச்சது இல்லையா, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எட்டு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் இது மேக்ஸிமம் நூற்றி எண்பது டிகிரிக்கு. ஆனாலும் நாற்பத்தஞ்சு டிகிரிங்கிறது இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி மூணு, அதை உடச்சா தொண்ணூறு டிகிரிக்கான இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு இது வரைக்கும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை உடச்சிட்டாக்க அப்புறம் ட்ரெண்ட் அப் ட்ரெண்டாக மாறிடும். இதை உடைக்கலைன்னா அப் ட்ரெண்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம அன்றைக்கி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதே நூற்றி எண்பது டிகிரிக்கு நமக்கு கால்குலேட் பண்ணும்போது பார்த்தோம்னா இருபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, அதுக்கு முன்னாடியான இதில் வந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஸோ இப்போ இவன் வந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறை உடச்சி ஒரு அறுபது அறு அறுபது ரூபா வரைக்குமோ அறுபத்தி ஒம்பது வரைக்குமோ வந்துட்டு இப்போ லேசாக மண்டையை தூக்கி மேலே ஏறிக்கிட்டு இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான். அப்போ இன்னைக்கு இப்போ இருந்த இந்த ஹைட்டில் இருந்து நம்ம போட்டு பார்ப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நம்ம வந்து டவுன் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து அந்த கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் இது ஓடியாந்துருக்கு. இர இருபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஓடியா வந்திருக்கு. அப்படி வந்துச்சுன்னா இரநூத்தி எழுபது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்னோம்னா நாற்பத்தி அஞ்சு தொண்ணூறு நூற்றி எண்பது இரநூத்தி எழுபது, அப்புறம் முந்நூற்றி அறுபது முந்நூற்றி பதினஞ்சு அண்டு முந்நூற்றி அறுபது சேர்த்துக்குவாங்க. இரநூத்தி எழுபதில் தான் ரொம்ப ஸ்ட்ராங். அப்போ இவங்க வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டு ப்ரெசிஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் இருக்கிறது இருபத்தி ஒன்று எண்ணூற்றி எண்பது, இருபத்தி ஒன்று எண்ணூற்றி எண்பது, இருபத்தி ஒன்று எண்ணூற்றி எண்பது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு இந்த இடத்துல இருக்குது. கீழே இறங்கிட்டாலும் திருப்பி இப்படி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க seven hundred and thirty three அப்படின்னு இங்கே வருது. இதே தான் மந்த்லியில் நமக்கு வரும்போது மந்த்லியில் வரும்போது seven hundred and eleven. Once seven hundred and eleven வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி பதினேழு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்கிறது பதிமூணு டிகிரி எரர், நூற்றி எண்பதுக்கு பதிமூணு டிகிரி எரரில் அது வந்திருக்கு. இப்போ இருபத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஒன்று எழுநூற்றி பதினொன்று, இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினேழு, அப்போ அறநூற்றி பதினேழு வரைக்கும் வந்துட்டு கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எண்ணூற்றி பதினொன்று எண்ணூற்றி அறுபதை அதை முடி எண்பது எண்பது அங்கே அறுபத்தி மூணு, அது ஒரு கால்குலேஷன், இது ஒரு கால்குலேஷன், ஒரே கேன் தான். பட் அதில் அந்த ஹை வந்து கொடுக்கறதுல ஒரு இது நம்ம கரெக்டு டேட்டில் ஹை கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு இங்கே வந்து எண்ணூற்றி அறுபத்தி மூணு அதை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இருபத்தொன்று எழுநூற்றி பதினொன்று இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினேழு வரைக்கும் மேக்ஸிமம் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினேழுங்கிறத மாத்திரமே நான் போட்டு வைக்கிறேன். இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினேழு இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினேழுங்கிறத மாத்திரம் நான் போடுறேன். நடுவில் போடுறத நான் வந்து எழுநூற்றி பதினொன்றை நான் ஸ்கிப் பண்ணுறேன். எழுநூற்றி பதினொன்று இங்கே வரும். அது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல இருக்கும்னு வச்சுக்கோமே. எழுநூற்றி பதினொன்று இருபத்தி ஒன்று எழுநூற்றி பதினொன்று இது ரெண்டும் பார்த்தோம்னா ரொம்ப குட்டியான டிஃப்ரென்ஸில் வரும். இதோடு இப்படி திரும்புகிறானா இல்லாட்டி இந்த ஸ்ட்ரக்சரோட திரும்புகிறானான்னு நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து மேலே திரும்பிச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பதை உடைச்சால் மாத்திரம்தான் ஓரளவுக்கு மேலே மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பண்ணலாம். அப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபது, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, இதை வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் போகணும். இதை உடைச்சா இந்த ஸ்ட்ரக்சரோட டாப்புக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பத்து நாளில் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸில் இந்த மாதிரி டாப்புக்கு வந்திருக்கு. இப்போவும் அது மாதிரி வரலாம். இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே இது போய்கிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சரோடைய பாட்டம் சைடு சப்போர்ட்டு இப்போ எடுக்க போகிறானா இல்லை பாட்டம் உடைக்க போகிறானாங்கிறது தான் நமக்கு. அப்படி உடைச்சா எங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிட்டோம். சரி, ஏன் இந்த மாதிரி இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை தான் நமக்கு இந்தியாவுக்கும் மொரிஷியஸுக்கும் இருக்கக்கூடிய டிடிடிஏவோட அக்ரிமெண்ட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் சேர்க்குறாங்க. பிபிடி வந்து அமெண்ட்மெண்ட் சேர்க்குறாங்க. அது வந்து அந்த purpose purpose of the tax aviation வந்து அது எக்ஸம்ஷன் வேணுங்கிறதுக்கான பர்பஸ் அது கொடுக்கணும் கொடுக்குறாங்க. அது பர்பஸ் வந்து ப படிச்சுட்டு கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தா தான் டேக்ஸ் எக்ஸம்ஷன். அப்படி இல்லைன்னா டேக்ஸை வந்து அவங்க இந்தியாவுக்கு டேக்ஸை கட்டியே ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட்டு. இதுக்கு மொரிஷியஸும் போட்டாங்க. பிப்ரவரி மாதமே போட்டிருக்கிறாங்க. அது இப்போ மார்ச் மாதம் புதன்கிழமை தான் பப்ளிக் டொமைனுக்கு லீக் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வாருக்காக அடிச்சிட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு இந்த கோபம் போல போல இருக்குது. அதனால இப்போ பாட்டம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதோட கோவத்தை சரிப்படுத்திக்கிட்டு எது எப்படியோப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றுறாங்களா, இல்லை கீழே ஒரு பாயிண்ட்டு கீழே அடித்து இன்னும் ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் நான் அடித்து கொண்டாரேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.